EVM ஒரு மாடல் தயார் பண்ண போகிறோம். அந்த மாடலில் வந்து எப்படியெல்லாம் மோசடி நடக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக இளைஞர்களுக்கு, மக்களுக்கு வந்து அங்கங்கே நம்ம வந்து டெமோ பண்ணி காட்ட போகிறோம். இன்னைக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய டெக்னாலஜி தெரிஞ்ச ஜென்ரேஷன், இன்னைக்கு தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான பேர் சாஃப்ட்வேர் படிச்சவங்க இருக்கிறாங்க. எலெக்ஷனுங்கிறது திருட்டுத்தனமாக நடக்குது அப்படிங்கிறது தெரியாது அவங்களுக்கு. இன்னும் எம்பி எம்எல்ஏவா வந்து கண்டெஸ்ட் பண்றவங்க, அந்த பதவிக்கு போகணும்னு நினைக்கிறவங்க சொத்து மேல ஆசைப்படக்கூடாது. இந்த நிலைமைக்கு இந்தியா வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம். EVM வந்து எதிர்த்து போராடி அதை காலி பண்ணணும். அதுக்காக வந்து ஒரு கட்சி வேணும். ஏன்னா எந்த கட்சியுமே வந்து அந்த EVM-க்கு எதிரான போராட்டத்தை வந்து தீவிரமாக நடத்தலை. EVM-க்கு எதிராக போராடவில்லைன்னு சொல்லலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த எதிர்கட்சிகளுமே வந்து EVM-க்கு எதிராக போராடலை. அப்போ EVM எதிர்த்து போராடுறதுக்குன்னு ஒரு கட்சி வேணும் அப்படின்ற ஒரு தேவை வருது. அந்த தேவையிலிருந்து தான் நம்ம அந்த கட்சி உருவாக்கிட்டு இருக்கோம். இப்போ இது வரைக்கும் மக்களுக்காக போராடும் கட்சி, இதுதான் நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய கட்சியோட பேர். அந்த கட்சியில் வந்து 729 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து 10ஆம் தேதி ஜனவரி 10 காலை 10 மணி வச்சுங்க. இப்போ இது வரைக்கும் வந்து 729 பேர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, நாங்கள் அந்த கட்சியில் ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து என்ன ஒரு திட்டம் வச்சுருக்கோம்னா வந்து ஒரு 1000 பேர் வந்து மெம்பர் இதில் வந்து விருப்பம் தெரிவித்த பிறகு ஒரு அமைப்பு கூட்டம் நடத்துறது. அந்த கூட்டம் நடத்தி முறைப்படி நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்து முறைப்படியான அமைப்பை வந்து உருவாக்கி அடுத்த செயல்பாடுகளை தீர்மானிக்கிறதுன்ற ஒரு முடிவு நம்ம வச்சுருக்கோம். இப்போ அதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ இந்த ப்ராசஸில் வந்து நிறைய கேள்விகள் வருது. நிறைய நிறைய கமெண்ட்ஸ்லாம் கூட கொடுக்குறாங்க, நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. இது மாதிரி வந்து இதெல்லாம் சாத்தியமா? EVM வந்து ஒழிக்கிறதுக்கான இப்படி ஒரு கட்சியை நம்மளால் வந்து ஸ்டாண்ட் பண்ணி உருவாக்கிட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி. இதுக்கான பணபலம் இருக்கா நம்மகிட்ட? பணம் இல்லாமல் எப்படி ஒரு கட்சி உருவாக்க முடியும்? இன்னைக்குள்ள அரசியல்வாதிங்க இதெல்லாம் செயல்பட விடுவாங்களா? என்ன நிறைய இடையூறு பண்ணுவாங்களே, இதெல்லாம் எப்படி நம்ம சமாளிக்க முடியும்? BJP RSS ஒரு பெரிய நாடு பூரா இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. எல்லா அரசியல்வாதிகளும் எதிர்கட்சியில அவங்களுக்கு பயந்துட்டு இருக்காங்க. கோர்ட்ல இருந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து எல்லா பேருமே இவங்க கட்டுப்பாட்டில் இருக்காங்களே. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கிறவங்க அதிகார வர்க்கத்தை மீறி வந்து நம்ம வந்து ஒரு கட்சியை உருவாக்கிட முடியுமா? அதை வந்து நம்ம ஒரு பெரிய மக்கள் போராட்டமாக அதை உருவாக்கிட முடியுமா? இப்படி நிறைய கேள்விகள் வந்து மக்களுக்குள்ள இருக்கு. அதை சிலர் வெளிப்படுத்துறாங்க, சிலருடைய நடவடிக்கைகளை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம பதில் இல்லாமல் நம்ம இந்த ப்ராசஸில் ஈடுபடலை. இது எல்லாத்துக்கும் பதில் இருக்கு. அதுக்கு ஒரு தெளிவான பதிலை சொல்றதுக்கான ஒரு பதிவு தான் அந்த வீடியோ பதிவு. ஒரு பிளான் இல்லாமல், ஒரு தெளிவான திட்டம் இல்லாமல் வந்து எந்த ஒரு செயலுமே நம்ம செய்ய முடியாது. ஒரு சாதாரண ஒரு வீடு கட்டுறதுனா இருந்தால் கூட நம்ம வந்து அதுக்கான ஒரு பிளானை உருவாக்கி அதுக்கான ஒரு சரியான திட்டம் இருந்தால் தான் ஒரு வீட்டை கட்ட முடியும். அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டையே கட்டணும்னு நினைக்கிறோம், ஒரு நாட்டையே புதுசாக உருவாக்கணுன்றதான் நம்முடைய இலக்கு. இந்தியாவில் வந்து மக்களுக்கான ஒரு ஜனநாயகம் வேணும், ஜனநாயக இந்தியாவாக இந்தியா இருக்கணும்.
ஒரு சர்வாதிகார இந்தியாவை, ஒரு பாசிஸ்ட் இந்தியாவா இந்தியா மாறிடக்கூடாது. ஏன்னா மாறிக்கிட்டு இருக்கு. பிஜேபி RSS வந்து இந்தியா வந்து ஒரு பாசிஸ்ட் இந்தியாவை மாத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதிகாரம் ஃபுல்லாக அவனுங்க கைப்பற்றிட்டாங்க, அதிகாரத்தை கைப்பற்றிட்டாங்க, எதிர்கட்சிகள் வரைக்கும் கைப்பற்றிட்டாங்க. அப்போ அதை அவனுங்களை வீழ்த்தி மக்களுக்கான ஒரு இந்தியாவோ ஒரு ஜனநாயக இந்தியாவை வந்து உருவாக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய இலக்கு நமக்கு இருக்கு. அப்போ இவ்வளோ பெரிய இலக்கில் நம்ம இலக்கை நோக்கி போகும்போது ஒரு சரியான பிளான் இல்லாமல், ஒரு செயல் திட்டம் இல்லாமல் இதில் நம்ம ஈடுபட முடியாது. அப்போ ஒரு திட்டத்தோட தான் நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கோம். ஒரு திட்டம் இல்லாமல் நம்ம இதில் இல்லை. அந்த திட்டம் என்னங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதே நம்ம இந்த வீடியோவோட நோக்கம், இந்த பதிவோட நோக்கம். முதல்ல இந்த திட்டத்தை வந்து நம்ம சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல என்னை பற்றி கொஞ்சம் வந்து நான் சொல்ல வேண்டியது அவசியம் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ப்ராசஸோடைய ஹெட்டு நான் தான். இந்த மக்களுக்கான போராடும் கட்சியோட தலைவர் நான் தான். நந்தினி, நிரஞ்சனா, குணா, என்னுடைய பொண்ணுங்க நந்தினி, நிரஞ்சனா, என்னுடைய மருமகன் குணா, இவங்க வந்து இப்போ இந்த டீம்ல தீவிரமாக என் கூட வந்து சேர்ந்து இயங்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இந்த பிளான் வந்து முழுசாக தெரியும். அந்த பிளான் அவங்களுக்கு தெரிஞ்சனால தான் ஃபுல்லாக வந்து இந்த போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ பெத்த தகப்பன்றனாலே வந்து எந்த ஒரு குழந்தையும் வந்து அது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, அப்பா சொல்றாரு அம்மா சொல்றாங்கன்றக்கா மட்டும் எதையுமே கேட்காது. அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட வைக்கிறது கூட நமக்கு பிடிச்சதை சாப்பிட வச்சு சொன்னோம்னா கூட சாப்பிடாதுங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய போராட்ட களத்தில் ஜெயிலுக்கு போகிறாங்க, வழக்குகளை சந்திக்கிறாங்க. நந்தினி நிரஞ்சனா மேல ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. ஏன்னா நந்தினிலாம் ஒரு 10-15 வருஷமா இந்த ப்ராசஸ்ல இருந்துட்டு இருக்கு. அப்போ தமிழ்நாடு பூரா வழக்குகள் இருக்கு, கோர்ட்டுக்கு போறாங்க, ரெண்டு பேரும் சட்டம் படிச்சவங்க. ஆனா இன்னைக்கு குற்றவாளி கூண்டுல போய் நிக்கிறாங்க, ஜெயிலுக்கு போறாங்க, போலீஸ் அடி வாங்குறாங்க, பிஜேபிக்கார ரோட்ல நடு ரோட்ல அடிக்கிறான், அசிங்கமா பேசுறான். இவ்வளையும் தாங்கிக்கிட்டு இந்த ப்ராசஸ்ல வந்து நந்தினி நிரஞ்சனா தொடர்ந்து பல ஆண்டுகளா நிக்கிறாங்க என் கூட. காரணம் வந்து ஏதோ அப்பா சொல்றாருன்றதுக்காக இல்லை, ஒரு சரியான திட்டம் இருக்கு. அந்த திட்டம் வந்து சரியான திட்டம்ன்றது அவங்களுக்கு தெரியும், அவங்க நம்புறாங்க, அவங்களுக்கு முழுசா தெரியும் இந்த விஷயம். அதே மாதிரி தான் குணாவும். குணா வந்து ஏதோ நந்தினியை வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு என்னோட மருமக அப்படின்றதுனால மட்டும் நான் சொல்றதையோ நந்தினி சொல்றதையோ அவர் கேட்க போறது இல்லை. அவருக்கு வந்து முழுசா வந்து இதுல ஈடுபாடு வரணும், புரிதல் வரணும். ஏன்னா அவர் வந்து ஒரு இடதுசாரி பின்னணியிலிருந்து வந்தவர். அவருக்கும் வந்து பல்வேறு அமைப்புகளை வேலை பார்த்தவர், ஒரு சாஃப்ட்வேர் படித்த ஒரு இன்ஜினியர், அவர் சாஃப்ட்வேர் பிடெக் ஐடி முடிச்சவர், சிடிஎஸ் கம்பெனியில் ஒரு நல்ல பொறுப்பான பதவியில் இருந்தவர். இப்போ அவர் வந்து திடீர்னு அதெல்லாம் விட்டுட்டு வந்து எங்களோட சேர்ந்து ரோட்டில் நிற்கிறதும் சண்டை போடுறதும் போலீஸோட சண்டை போடுறதும் சிறைக்கு போகிறதும் போராட்ட காலங்களில் ஈடுபடுறதும் கைதாகிறதும் அந்த ப்ராசஸ்க்குள்ளே வர்றாரு அப்படின்னா அவருக்கும் இந்த திட்டம் வந்து முழுசாக தெரியும். இது ஒரு சரியான ப்ராசஸ் தான், சரியான இலக்கு நோக்கி தான் நம்ம போகிறோம் அப்படிங்கிற புரிதல் இருக்கிறதுனால தான் அவர் வந்து இந்த ப்ராசஸ்ல இருக்கார். அப்போ அதனால வந்து இந்த விஷயம் என்னங்கிறத வந்து முழுசா வந்து வெளிப்படுத்த வேண்டிய கடமை வந்து எனக்கு இருக்கு. ஏன்னா இதுல முன்னாடி நான் நிற்கிறேன் அப்படின்றதுனால. இப்போ நான் வந்து பேசிக்காக ஒரு அரசியல் தெரிஞ்ச அரசியலை வந்து முழுசாக புரிஞ்சிக்கூடிய சூழ்நிலை நான் சின்ன வயசுல இருந்து வளர்ந்தேன். ஏற்கனவே நான் இப்போ இதை சொல்லியிருக்கேன். நான் என்னுடைய தாத்தா மூலமாக தேனியில் வந்து சின்ன வயசுலேயே ஒரு 10-12 வயசுல இருந்து அரசியல் எனக்கு தெரியும். அவர் ஒரு பழைய காங்கிரஸ்காரரு, அரசியலில் ஈடுபாடு உள்ளவர். பல்வேறு பொதுக்கூட்டங்களுக்கு கூட்டு போவார். அரசியல் சம்பந்தப்பட்ட பத்திரிகைகளை எங்கள் வீட்டில் சர்வசாதாரணமாக வந்து படிப்போம். நான் வந்து படிச்சு காமிப்பேன். பல பத்திரிகைகளை எங்கள் தாத்தாவுக்கு படிப்பேன். அவருடைய நண்பர்கள் பேசுகிற அரசியல் விவாதங்களை நான் வந்து கூர்ந்து கவனிப்பேன். பொதுக்கூட்டங்களுக்கு போய் வந்து அரசியல் இப்படி சின்ன வயசுல இருந்து 1975 76 காலகட்டத்திலேருந்து எனக்கு அரசியல் தெரியும். நான் ஆறாவது படிக்கிற காலகட்டத்திலேருந்து தீவிரமாக எனக்கு அரசியல் தெரியும். அப்போ அந்த பின்னணியில தான் வந்து அரசாங்க பணிக்கு போகிறேன். அரசாங்க பணிக்கு நான் 18 வயசுலேயே போயிட்டேன். 1984லேயே நான் வந்து government service diploma civil engineering முடிச்சுட்டு அரசாங்க பணிக்கு போயிட்டேன். அரசாங்கத்துறையிலையும் போய் அங்கே போய் வந்து ஒரு துறைவாரி சங்கத்துக்கு உதவி மண்வள பாதுகாப்பாளர் பதவியாளர் சேர்ந்தேன். அந்த சங்கத்துடைய பொறுப்பாளராக மதுரை மாவட்ட தலைவராக இருந்தேன். அப்புறம் வந்து மாநில தலைவராக இருந்தேன். தலைமைச் செயலகத்திலோட செயல் எல்லாமே சின்ன வயசுலேயே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான சூழ்நிலை எனக்கு இருந்தது. அப்போ இந்த பின்னணியில இருந்து அரசாங்கத்துக்குள்ள போனோடனே தெரிஞ்சிருச்சு, அரசாங்கங்கிறது வந்து மக்களை சீட் பண்றது தான், மக்களை ஏமாத்துறது தான், இது மக்களுக்காக வந்து அரசாங்கம் கிடையாது அப்படின்ற ஒரு தெளிவான உண்மை வந்து அரசாங்கத்துக்குள்ள போய் கொஞ்ச நாளே தெரிஞ்சிருச்சு. அப்போ அதுக்குள்ள இருந்துகிட்டே வந்து ஒரு மாற்றத்துக்கான வழி என்னன்னு அப்படின்றத யோசிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டோம். அப்போ அதுக்குள்ள வந்து அரசு ஊழியர் சங்கம் மாதிரியான அமைப்புகளோட தொடர்பு வருது. அரசு ஊழியர்களுக்கான போராட்டத்தில் ஈடுபடுறோம். பல்வேறு சிந்தனைகளை புதுசாக வந்து பல கருத்துக்களை கற்றுக்கிறோம். CITU CPM மாதிரியான கட்சிகள் தொழிற்சங்கங்களுடைய தொடர்புகள் கிடைக்குது. மார்க்சியத்தை கற்றுக்கிறோம். இப்படி பல விஷயங்களை வந்து உள்வாங்கிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வருது அரசாங்கத்துறைக்குள்ளே போய். அப்போ இதெல்லாம் வந்து போகும்போது ஒரு கட்டத்தில் வந்து அரசாங்கத்துறையில வேலையை பார்க்க முடியாது, இந்த சிந்தனைகளை அந்த அளவுக்கு வந்து முழுசாக உள்வாங்கிட்டோம். அப்போ மக்களுக்கு எதிரான ஒரு நிறுவனத்தில் அரசாங்க நிறுவனமே மக்களுக்கு எதிராக இருக்கு, அப்போ மக்களுக்காக வேலை பார்க்கணும் அப்படின்ற சிந்தனைகள் உந்தி தள்ளுறதுனால கடைசியாக வெளியில வர வேண்டிய விஆர்எஸ் கொடுத்துட்டு வெளியில வரணுன்ற அளவுக்கு சூழ்நிலைகள் வந்து உருவாகுது. சிபிஎம்ல இருந்த காலகட்டத்தில் அந்த கட்சியை வந்து சும்மா நம்ம வந்து ஏதோ ஒரு கட்சின்றனால போய் வந்து அதை நம்ம ஏற்றுக்கல. அது ஒரு திட்டம் சொன்னாங்க, மக்கள் ஜனநாயக புரட்சி அப்படின்னு ஒரு திட்டம், எங்களுக்கு ஒரு பிளான் இருக்கு, இந்தியாவில் வந்து மக்களுக்கான ஜனநாயகத்தை உருவாக்குறதுக்கு எங்கள்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு, இப்படி இப்படிலாம் போகணும், இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி அவங்க ஒரு பிளானை சொன்னாங்க. அந்த பிளான் வந்து எனக்கு வந்து ஏற்புடையதாக இருந்தது. ஆமா இது சரிதான், அப்படி போனால் வந்து கண்டிப்பா இந்தியாவில் வந்து இந்தியாவுடைய இந்த ஜனநாயக ஆட்சி முறையை மக்களுக்கான ஒரு ஜனநாயகமா மாத்திரலாம், மக்களுக்கான ஒரு சிஸ்டமா, மக்களுக்கான ஒரு டெமோக்ரஸியா, மக்களுக்கான ஒரு அரசாங்கமா உருவாக்கிட்டோம்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும், மக்கள் வந்து சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்ற அந்த புரிதல் இருந்தனாலதான் அதை ஏற்றுக்கிட்டு அதுக்குள்ள போனோம். ஆனா அதுக்குள்ள போய் சில ஆண்டுகளுக்கு வந்து அதுக்குள்ள வேலை பார்க்குறோம், தீவிரமா வேலை பார்க்குறோம். ஆனா என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்களோ, என்ன ஒரு பிளான் சொல்றாங்களோ அந்த பிளான் படி அவங்க போகல. அந்த பிளானே வந்து ஒழுங்கா அங்கே எக்ஸிக்யூட் ஆகலை, அந்த கட்சிக்குள்ளே எக்ஸிக்யூட் ஆகலை. அதை வந்து நம்ம வந்து கேட்குறோம், கேள்வி கேட்குறோம், என்னங்க இப்படி இருக்கு, நீங்க இப்படி சொல்றீங்க, இப்படி போறீங்க, இது சரியில்லையே அப்படின்னு நம்ம சொல்லும் போது அதை வந்து அவங்க அதுக்கு அவங்க உண்மையை ஒத்துக்கிற மாட்டாங்க. உண்மையை ஒத்துக்காம சப்பக்கட்டு தான் கட்டினாங்களே தவிர, சரியா அப்போ வந்து இவங்க தெரியாம செய்யறாங்களா, தெரிஞ்சு செய்யறாங்களா, இப்படி பல கேள்விகள்லாம் வந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துல வந்து இல்லை, அதுக்குள்ள நம்ம இருக்க முடியாது. ஏன்னா வந்து ஒரு ஒட்டுமொத்தமா வந்து ஒரு ஒரு திட்டம் சொல்றாங்க, அந்த திட்டத்தின்படி அந்த கட்சி போகல, அப்ப நம்ம அதுக்குள்ள இருக்கிறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து வெளியில வரோம்.
அப்ப தனியா யோசிக்க வேண்டியிருக்கு. தனியா யோசிச்சு இதுக்கு ஒரு திட்டத்தை நம்ம அப்ப என்ன செய்யறதுன்னு பார்த்தா இந்தியாவில வந்து மக்களுக்கான ஒரு கட்சி எதுவுமே இல்லை அப்படிங்கிற புரிதல் அப்பயே வந்துருச்சு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்துருச்சு. மக்களுக்கெல்லாம் எந்த கட்சியும் கிடையாதுங்க, எல்லாம் வேற வேற நோக்கங்கள்ல இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்குன்னு சிந்திக்கிறதுக்கு ஒரு சரியான கட்சி வேணும், அதுக்கு ஒரு சரியான திட்டம் வேணும். அதுக்கான அந்த செயல்பாடை நோக்கி அந்த திட்டம் வந்து செயல்படுத்தி அதை நடைமுறை கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்தியாவில் வந்து மக்களுக்கான ஒரு டெமோக்ரஸி வரும், மக்களுக்கான ஒரு ஆட்சி வரும் அப்படின்ற புரிதல் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. அப்போ அதை பத்தி தீவிரமாக யோசிக்க ஆரம்பிக்கும் போது தான் வந்து கடைசியா என்ன ஒரு தீர்வு எனக்கு கிடைச்சதுன்னா வந்து மக்கள் பிரதிநிதிகள் வந்து கரெக்டாக இருந்தால் எல்லாமே சரியாகும், சிஸ்டம் டோட்டலாக சரியாகும். எம்பி எம்எல்ஏஸ் ஒரு 5000 பேருக்குள்ளதான் இருக்காங்க இந்தியாவில். அந்த 5000 பேர் வந்து நியாயமா இருந்தா சொத்து சம்பாதிக்கணும் அப்படின்ற அந்த ஆசை இல்லாம நாட்டை பத்தி சிந்திக்கிறவனா இருந்தா எல்லாமே சரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு தீர்வு வந்து எனக்கு கிடைச்சது. அந்த தீர்வை நான் சொன்னேன். அந்த தீர்வை வந்து எல்லாருக்கும் சொன்னேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஆரம்பிச்சு அதே மாதிரி மீடியா பர்சன்ஸ், நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருக்கும் சொன்னேன். இந்த மாதிரி வந்து மக்களுக்கான அந்த ஒரு நாடு வந்து மக்களுக்கான ஒரு நாடாக உருவாகணும், மக்களுக்கான ஒரு டெமோக்ரஸி அது உருவாகணும் அப்படின்னா வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வரணும். எம்பி எம்எல்ஏவா வந்து கண்டஸ்ட் பண்றவங்க அந்த பதவிக்கு போகணும்னு நினைக்கிறவங்க சொத்து மேல ஆசைப்படக்கூடாது, சொத்தை விட்டு கொடுக்கணும், எனக்கு சொத்துரிமையே வேணாம்னு சொல்லி விட்டு கொடுக்கணும். அப்படி எழுதி கொடுக்குறவங்க, அப்படி அதுக்கு ஒத்துக்கிறவங்க மட்டும்தான் வந்து எம்பி எம்எல்ஏவா கண்டஸ்டே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தை திருத்தணும்னு சொன்னா திருத்திட்டோம்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்னு சொல்லி ஒரு சொல்யூஷன் சொன்னேன். ஆனா அது வந்து ஒரு சிலர் ஏத்துக்கிட்டாங்க, பெரும்பகுதி வந்து அமைதியா இருந்தாங்க, பெரும்பகுதி பயந்துட்டாங்க. அரசியல்வாதிகள் வந்து இப்படிலாம் வந்து கேள்வி கேட்கிற, இப்படிலாம் சட்டங்கள் கொண்டு வந்தா நம்ம எப்படி சம்பாதிக்க முடியும், எப்படி? ஏன்னா 8 தலைமுறைக்கு 10 தலைமுறைக்கு சொத்து சம்பாதிச்சுட்டு இருக்கான் எம்பியா இருந்து எம்எல்ஏ இருந்து. அவன்கிட்ட போய் நம்ம வந்து சொத்துரிமையை விட்டு கொடுறாங்கன்னு எப்படி ஒத்துக்குவான்? அப்ப இவங்க எல்லா பேருமே வந்து அதுக்கு சைலண்ட் ஆகிட்டாங்களே தவிர அதுக்கு சப்போர்ட் பெருசு. ஆனா மக்கள்கிட்ட போய் பார்த்தேன் நான், மக்கள் இதுக்கு என்ன ரியாக்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த திட்டம் எனக்கு இதுதான் தீர்வு அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த நிலைமைக்கு இந்தியா வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நான் இனிமேல் அந்த தைரியமா இந்த திட்டம் இந்த இலக்கு வந்த பிறகுதான் நான் விஆர்எஸ் கொடுத்துட்டு வெளியில வந்துட்டேன். விஆர்எஸ் கொடுத்துட்டு ஃபுல்லா 17 வருஷமா இந்த ஒரு திட்டத்தோட தான் நான் வந்து இயங்கிட்டு இருக்கேன். அப்போ அதை வந்து முதல்ல மக்கள்கிட்ட போய் தமிழ்நாடு பூரா முதல்ல சைக்கிள் பயணமா போய் மக்கள்கிட்ட சொன்னேன் நான். மக்களை ஒரு 25,000 பிரசுரங்கள் தமிழ்நாடு பூரா விநியோகிச்சு எல்லா மாவட்டங்களுக்கு போனேன். ஒரு 3 மாசம் சுத்தினேன், பலதரப்பட்ட மக்களோட பேசினேன். மக்கள் சரிதாங்க, நீ சொல்றதெல்லாம் சரிதான். நான் அதுக்கு உதாரணம் சொன்னேன். இப்போ ராணுவத்துக்கு போறான், அவன் வந்து எழுதி கொடுத்துட்டு தான் போறான், உயிருக்கு ஆபத்துனால நான் வந்து சம்மதிக்கிறேன் அப்படின்னு அவன் ஒத்துக்கிறான், அவன் குடும்பம்லாம் ஒத்துக்கிட்டு தான் ராணுவத்துக்கு போறான். நிறைய பேர் ராணுவத்துக்கு போய் இறந்தும் போயிடுறாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஆட்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க. உயிரே நாட்டுக்காக கொடுக்குற அளவுக்குலாம் இன்னைக்கு நம்ம ஆட்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல சொத்தை விட்டு கொடுத்து எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருவோம். எம்பி எம்எல்ஏக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருவோம். அவனுக்கு தேவையான எல்லா சௌகரியமும் கடைசி வரைக்கும் கிடைக்கும், லைஃப் லாங்கா கிடைக்கும், அவன் குழந்தைகளுக்கும் கிடைக்கும். ஆனா சொத்துரிமை மட்டும் விட்டு கொடுக்கணும்னு சொல்லி சட்டத்தை திருத்தலாம். இப்படி ராணுவ வீரர்கள் இவ்வளவு பேர் லட்சக்கணக்கான பேர் இருக்கும்போது ஒரு 5000 பேர் எம்பி எம்எல்ஏ இப்படி வரமாட்டானா? கண்டிப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை சொல்லும்போது மக்களை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனா அரசியல்வாதி ஒத்துக்க மாட்டாங்களே, என்ன பண்றது, இவனுக்கு தானே எல்லாத்துலயும் ஆதிக்கம் பண்றானுங்க, இது நடந்தா நல்லதா அப்படின்னு இந்த கருத்தை தான் மக்கள் சொன்னாங்க.
அப்போ இது வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. ஆனா இது செயல்பாட்டுக்கு வரணும் அப்படின்னா வந்து தனி மனிதனா சாதாரண ஒரு மனிதனா இருந்தா நான் வந்து அதை சொன்னா வந்து நடக்கல. சொல்லி பார்த்தா எவனுமே கேட்க மாட்டேன்றான். மேல்மட்டத்தில் இருக்க எல்லா பேரும் நீதிபதிகள் வந்து பூரா பேருமே வந்து மூடி மறைச்சானுங்க, இந்த விஷயத்தை மூடி மறைச்சானுங்க. அதை வந்து பேசவே பயந்துட்டாங்க. பேசவே பயந்துக்கிட்டு பல்வேறு விஷயங்களை டைவர்ட் பண்ணாங்க. அப்பயே இது நான் சொல்றது 2008 காலகட்டத்தில் அப்பயே டைவர்ஷன் தான் பண்ணானுங்க. இந்த பிரச்சனை இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் டிபேட்டுக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பயந்துக்கிட்டு வேற வேற விவாதத்தை கொண்டு வந்தானுங்க. அப்போ அது மாதிரியான ஆட்கள் இருக்கும்போது அப்போ இதுக்குன்னு சொல்லி ஒரு ஒரு வலுவான கட்சி வந்து ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு ஃபோர்ஸ் வந்து இதை கொண்டு வந்தால் தான் செயல்படுத்த முடியும். அது அந்த தெளிவு எனக்கு இருந்து வந்தது. அதுக்கு பிறகு வந்து நம்முடைய போராட்டங்கள் நடவடிக்கைகள் எல்லாமே இவனை எக்ஸ்போஸ் பண்றதா, அரசியல்வாதிகளை அம்பலப்படுத்தக்கூடிய பணியை தான் நான் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது டாஸ்மாக் போராட்டமாக இருந்தாலும் சரி, ஊழலுக்கு எதிரான போராட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நடத்தக்கூடிய எல்லா போராட்டங்களுமே இப்போ இவிஎம் போராட்டம் எல்லா போராட்டங்களுமே வந்து அரசியல்வாதிங்க வந்து எப்பேற்பட்டவனுங்க, இவனுக்கு வந்து மக்களுக்காக கிடையாது, இவனுக்கு வந்து ஒரு சின்ன கும்பலுக்கான ஆட்கள் தான் அவனுங்க. ஒரு சிறு கும்பல், பணபலம் படைச்சவனுங்க, வசதி படைச்சவனுங்க, அவனுக்கு வந்து சொகுசா வாழ்றானுங்க. அவனுக்கு தேவையான சௌகரியங்களை பண்ணி கொடுக்கறதா இங்க உள்ள அரசாங்கத்தோட வேலை. மக்களை பூரா வந்து கட்டுப்படுத்தி அடிமையாவே தொடர்ந்து வச்சிருக்கிறதும் அதை எப்படி பண்ணணுன்றதா அரசாங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் தான் இங்க நம்ம நாட்டில் இருக்கு. இதை காப்பாத்துறது, இதை வந்து நிலைநிறுத்துறது தான் இங்க உள்ள எல்லா கட்சிகளுமே அதான் பண்ணிட்டு இருக்காங்க. வெவ்வேறு ஃபார்ம்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுற மாதிரி நடிச்சுக்கிட்டு ஒரு சிறு கூட்டம் வந்து சொகுசா வாழ்றதுக்கான ஏற்பாடு நிரந்தரமா இருக்கணும். பெரும்பகுதி மக்கள் வந்து அடிமையாவே நிரந்தரமா இருக்கணும். அவன் அடிமைன்னு தெரியாமே அடிமையா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் தான் இங்க இருக்கு. அப்ப இதை மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இவனுக்கு ஃபுல்லா எக்ஸ்போஸ் பண்ணணும், இவனுக்கு அம்பலப்படணும், இவனுக்கு அரசியல்வாதிங்க அம்பலப்படணுன்றதான். அதுதான் வந்து நம்ம நடத்துற எல்லா போராட்டங்களுமே தொடர்ச்சி அதான் பண்ணிட்டு இருக்கோம். கடைசியா வந்து இந்த ப்ராசஸ்ல வந்து எல்லா பேரும் போய் அம்பலப்பட்டு நிக்கிறாங்க. இந்த இவிஎம் பிரச்சனையில பிஜேபி மட்டும் கிடையாது, பிஜேபி மட்டும் இல்ல, காங்கிரஸ்ல இருந்து, கம்யூனிஸ்ட்ல இருந்து, திமுகல இருந்து, அண்ணா திமுகல இருந்து எல்லா கட்சிகளும், நாடு பூரா இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே இன்னைக்கு அம்பலப்பட்டு நிக்கிறாங்க. ஏன்னா அரசியல் கட்சி அப்படிங்கிறதே தேர்தல் அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடியதுதான் இன்னைக்கு ஜனநாயக அமைப்புல. எலக்டோரல் டெமோக்ரஸில தேர்தல் அடிப்படையாக கொண்டுதான் அரசியல் கட்சியில் இயங்குறாங்க. தேர்தல் அடிப்படை மக்களுடைய ஓட்டை திருட்டுத்தனம் பண்றாங்க, ஃப்ராடுத்தனம் பண்றாங்க. அது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்று போராட மாட்டான். அதை தூக்கி எறிகிறதுக்கு, இங்க எறிகிறதுக்கு போராடுறதுக்கு ஒரு கட்சியும் தயாரா இல்லைன்னா தெரிஞ்சு போச்சு, இவனுக்கு எல்லா பேரும் மக்களுக்கு எதிரானவனுங்க. அந்த புரிதல் இன்னைக்கு மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கிட்டத்தட்ட இவனுக்கு எல்லா பேருமே வந்து ஒண்ணுதான். நான் ஏற்கனவே போன வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம் இது சம்பந்தமா ஒரு எப்படியெல்லாம் ஃப்ராடு நடக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். சோர்ஸ் கோடுனா என்ன, இவிஎம்ல வந்து எப்படி சோர்ஸ் கோடை பயன்படுத்தி சாஃப்ட்வேர் வந்து உள்ள பூந்து எப்படி விளையாடுறானுங்க அப்படிங்கிற விஷயமும், அதே மாதிரி எவிடன்ஸ் வந்து நிறைய பேருக்கு ஜீரோ ஓட்டு விழுகுது, நிறைய வேட்பாளர்களுக்கு ஜீரோ ஓட்டு விழுகுது. அது வந்து இவனுக்கு வந்து மாட்டிக்கிட்டு இவனுக்கு கொடுக்கக்கூடிய ஆதாரம், இவனுக்கு வந்து ஃப்ராடுத்தனம் பண்றதுல சில விஷயங்கள் அங்கங்க மாட்டிக்குவானுங்க. அது மாதிரி வந்து ஆதாரங்களா அந்த ஜீரோ ஓட்டு இதெல்லாம் வந்து நம்ம ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் ஒரு வீடியோல, இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில். அதை வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா முழுசாக புரிஞ்சுக்கலாம். அந்த இவிஎம் வந்து எப்படியெல்லாம் முறைகேடு நடக்குது, என்னென்ன எவிடன்சஸ் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதில் நம்ம சொல்லியிருப்போம், 5 தரப்பு நம்ம நிற்கிறோம் நாட்டில் 5 தரப்பு இந்த இஷ்யூவில். பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒரு ஒன்று, சுப்ரீம் கோர்ட்டு, எலெக்ஷன் கமிஷனு, எதிர்கட்சிகள், இவனுக்கு 4 பேருமே ஒரு பக்கமா நிற்கிறானுங்க, மக்களுக்கு எதிராக நிற்கிறானுங்க. நம்ம இன்னைக்கு மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு கட்சியை உருவாக்க வேண்டியிருக்கு புதுசா. இதுக்குன்னு போராடுறதுக்கே ஒரு கட்சியை வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அஞ்சாவது தரப்புல இருக்கோம். அப்போ இந்த இவனுக்கு அம்பலப்பட அம்பலப்பட எக்ஸ்போஸ் ஆக மக்களுக்கு வந்து அரசியல் அந்த உணர்வு, அரசியல் அறிவு வளரும், விஷயங்கள் புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டு இதுல இருந்து ஒரு கட்சி உருவாகணும். உருவாகி வந்து மக்களுக்கான ஆட்சியை கொண்டு வரணும். இது மட்டும்தான் இருக்கிற ஒரே வழி நமக்கு. அப்போ அதுதான் அந்த ரூட்ல தான் நம்ம போயிட்டு இருக்கோம், அந்த பிளான்ல தான் போயிட்டு இருக்கோம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உச்சகட்டமாக நமக்கு ஒரு இலக்கு இருக்கு. மக்கள் பிரதிநிதிகள் நியாயமா இருக்கணும், சொத்து சேர்க்கக்கூடாது, சொத்துரிமையை மறுக்கிறவனா இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு 5000 பேரை கண்டுபிடிச்சு அவனை வந்து எம்எல்ஏ ஆக்கி, எம்பி ஆக்கி, அவன் தான் முதலமைச்சர், பிரதம மந்திரி, எல்லாம் ஜனாதிபதி, எல்லாம் அந்த எம்பி எம்எல்ஏ தான் வர்றானுங்க. அப்போ அவங்க அப்படிப்பட்ட ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டோம்னா எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். கரப்ஷன் இல்லாத எல்லாருக்கும் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கிடலாம். அந்த இடத்துக்கு நம்ம போகணும்னா வந்து எலெக்ஷன் ஒழுங்கா நடக்கணும், எலெக்ஷன் ஒழுங்கா நடக்கணும், மக்களுக்கான ஒரு கட்சி இருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் அதை வந்து நம்ம சாதிக்க முடியும், அந்த இலக்கை வந்து நம்ம அடைய முடியும். அப்போ மக்களுக்கான ஒரு கட்சியை உருவாக்கிட்டு இருக்கிறோம். எதுல இருந்து உருவாக்குறோம்? எலெக்ஷன் ஒழுங்கா நடக்கணும் அப்படின்ற அந்த ப்ராசஸ்ல இருந்து ஒரு கட்சி உருவாக்குறோம். இதுதான் நம்முடைய திட்டம். சரி, இப்போ வந்து இது எப்படி நம்ம செயல்படுத்த போறோம்? இப்போ இவனுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, ஃப்ராட் பண்றானுன்றது தெரிஞ்சு போச்சு, எப்படி எப்படியெல்லாம் ஃப்ராட் பண்றானுன்னு தெரிஞ்சு போச்சு. இவனுக்கு எல்லா பேரும் ஒண்ணுதான், எதிர்கட்சிகள் எல்லாமே அவனுங்களுடைய ஆளு தான். அவனுக்கு வந்து இந்த பிரச்சனைக்குள்ளே வரமாட்டாங்க, வேற வேற விஷயம் பேசி மக்களை டைவர்ட் பண்றது தான் பாக்குறானுங்களே தவிர எவனுமே வந்து இதுக்குள்ள வரமாட்டான். அப்போ அவனுக்கு எல்லா பேருமே ஒண்ணுதான்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. நாம எப்படி இதை சாதிக்க போறோம், எப்படி இதை உருவாக்க போறோம்? நாம சாதாரண மனிதர்கள். நிறைய பேர் கேட்குற மாதிரி நம்மகிட்ட பணம் இல்லை, நம்மகிட்ட மீடியா இல்லை, நம்மகிட்ட இதெல்லாம் இல்லையே, நம்ம எப்படி சாதிக்க முடியும்னா சரியான ஒரு ஐடியா, சரியான பிளான் இருந்தால் சாதிக்கலாம். இத்தனை வருஷமா அப்படிதான் வந்துகிட்டு இருக்கிறோம். இத்தனை வருஷமா அப்படிதான் வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதுல இருந்து அந்த அடுத்த அந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்கான வழி நமக்கு தெரியும். அந்த வழி என்னன்னா இவிஎம் இப்போ நீங்க வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இந்தியாவில் வந்து எல்லாருமே கடைசியாக எல்லாருக்கும் பாஸ் யார் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் தான். அது நம்ம அந்த தெளிவான முடிவுக்கு வந்தாச்சு. பிஜேபின்றது அவங்களுடைய அரசியல் கட்சி தான். ஆர்எஸ்எஸ் தான் எல்லாருக்கும் பாஸ், எல்லா கட்சிகளுக்கும் பாஸ் ஆனது தான். எல்லாமே எல்லா மாநிலங்கள்லையும், மத்தியில் மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்களையும் அவனுக்கு தான் ஆட்சி பண்றானுங்க. அவனுங்களுக்கு கீழே தான் அவனுங்களாம் இருக்கிறாங்க. எல்லா கட்சிகளும் அவங்களுக்கு கீழே தான். அவனுக்கு நினைச்சாங்கன்னா இன்னைக்கு எந்த சதிச்செயல் வேணாலும் பண்ணலாம். அவனுக்கு வந்து அப்படி ஒரு நெட்வொர்க்கை உருவாக்கிட்டானுங்க, அதிகாரத்தை கேப்சர் பண்ணிட்டானுங்க. இப்போ ஜெயலலிதா வந்து மர்மமான முறையில் காலி பண்ண மாதிரி யாரை வேணாலும் ஒன்று காலி பண்ண முடியும். அந்த அளவுக்கு அவனுங்கள்ட்ட எல்லாத்தையும் உருவாக்கி வச்சுட்டாங்க. அப்போ ஸ்டாலின் மாதிரி ஆட்கள் அதனால தான் பயந்துகிட்டு இருக்காங்க. எல்லா அரசியல்வாதிகளும் பயப்படுறது வந்து ஒன்றையும் சொத்து சேர்த்து வச்சிருப்பான், இல்லை வந்து ஏதாவது ஊழல் விவகாரத்தில் சிக்கியிருப்பான், அப்படி இல்லைன்னா உயிருக்கு பயம் இருக்கும். இதை வச்சு தான் அவனுக்கு வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இவனுக்கு தான் பெரிய நெட்வொர்க் நாட்டில். மற்ற கட்சியெல்லாம் சின்ன சின்ன நெட்வொர்க் தான். ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் பெரிய நெட்வொர்க் நாட்டிலே நெட்வொர்க். அவனை இன்டர்நேஷனல் வரைக்கும் நெட்வொர்க் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க.
கிரியேட் பண்ணிட்டு இங்கே நடக்கக்கூடிய இந்த முறைகேடுகள் எல்லாத்தையும் கவர் பண்ணி அவனுங்களுக்கு வெளிநாட்டுக்காரங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துறாங்க. இல்லாட்டி அவனுக்கு இதை எக்ஸ்போஸ் பண்ணிடுவானுங்க இவனுங்களை. அதனால அவனுங்களுக்கு என்ன அங்கே கொள்ளையடிக்கிற ஒரு பங்கு அவனுக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு இவங்க வந்து தேசபக்தி தேசபக்தின்னு பேசிக்கிட்டேவும் தேச துரோக வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம கொரோனாலே நம்ம பார்த்தோம். கொரோனா காலத்துல எப்படிலாம் அவனுக்கு கொள்ளையடிச்சானுங்க, ஃபாரின் கார்பரேட்ஸும் இங்கே உள்ள அதானி அம்பானி மாதிரி ஆட்கள் சேர்ந்து எப்படியெல்லாம் மக்களை கொள்ளையடிச்சானுங்க, இருக்கிற தொழிலை பூரா காலி பண்ணானுன்றது நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இவன் என்ன பண்றானுங்கன்னா எல்லாத்தையும் இவனுங்க கண்ட்ரோலை கொண்டு வந்துட்டானுங்க. இன்டர்நேஷனல் வரைக்கும் இவனுங்க சமாளிக்கிற அளவுக்கு நெட்வொர்க் கிரியேட் பண்ணிட்டானுங்க. இந்தியாவில் எல்லா கட்சிகளையும் கட்டுப்படுத்துற அளவுக்கு வந்துட்டானுங்க. அப்போ ஆனால் இவன்கிட்ட எந்த ரூட்ல இவனுங்க வந்திருக்கானுன்னு பார்த்தா முதல்ல வந்து மதவெறி அப்படின்ற ரூட்ல வந்தானுங்க. ஆரம்பத்தில் மதவெறி, இந்து முஸ்லீம் பிரச்சனை, இந்துக்கள் மெஜாரிட்டி, முஸ்லீம்களுக்கு எதிராக திருப்பி விட்டோம்னா, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக திருப்பி விட்டோம்னா மத ரீதியாக ஆர்கனைஸ் பண்ணி நம்ம பெரிய ஃபோர்ஸாக வந்துடலாம். இதான் அவங்களுடைய திட்டம், வேற ஒன்றும் பெருசு ஒன்றும் கிடையாது. அதுக்கு அங்கங்கே மத கலவரங்களுக்கு ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் கடையில் பிரச்சனைகளை கிளப்பி விட்டாங்க. இப்போ கூட கிளப்பிட்டே இருப்பானுங்க தொடர்ந்து. அது ஒரு பக்கம் பண்ணி அமைப்புகளை கட்டுறதுக்கு அதை பயன்படுத்திட்டாங்க. ஃபுல்லாக நாடு பூரா வந்து அவனுங்க வந்து ஃபுல்லாக பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய உருவாக்கியிருக்கானுங்க. கொஞ்சம் சுயநலவாதிகள், ஜாதி வெறி பிடிச்சவனுங்க, மத வெறி பிடிச்சவனுங்களாம் அவன்கிட்ட கிரிமினல்ஸு எல்லாத்தையும் அவனுக்கு சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு கிரிமினல் கூட்டம் தான் அது, காட்டு மிராண்டி கூட்டம். அவனுக்கு வந்து ஒரு நெட்வொர்க் வச்சிருக்காங்க. ஆனால் அந்த நெட்வொர்க் மட்டுமே வந்து அவங்களுக்கு அதிகாரத்துக்கு போறதுக்கு பயன்படலை. ஒரு காலகட்டத்தில் மதவெறியை மட்டும் பயன்படுத்தி போனானுங்க வாஜ்பாய் காலகட்டம், அத்வானி காலகட்டத்தில். ஆனால் அப்போ கூட அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்கல. மற்ற கட்சிகளை சப்போர்ட்டோட தான் அவனுக்கு ஆட்சி பண்ண வேண்டியிருந்தது. தொடர்ந்து அந்த அதிகாரத்திலேயே அவங்களால இருக்க முடியல. ஆட்சி வந்து அவன் இழந்துட்டானுங்க. மக்கள் வந்து சும்மா அவனுக்கு வந்து மதவெறியை கிளப்பி விடுறானுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறானுங்க தவிர வேற உருப்படியான திட்டம்லாம் கிடையாது, இவனுக்கு சுயநலவாதிங்க அப்படின்றத மக்கள் அப்பயே புரிஞ்சுக்கிட்டாங்க. அது பிறகு அவன் என்ன பண்ணானு வேற ரூட்ல வந்தானு, ஊழலுக்கு எதிராக நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லி அண்ணாசாரி மாதிரி ஆட்களை இறக்கி விட்டு ஊழலுக்கு எதிரான போராட்டம்னு சொல்லி அதை நோக்கி மக்களை டைவர்ட் பண்ணி அதை வச்சுதான் இவங்க வந்து, ஏன்னா பிராமணர் இவங்க எல்லாம் வந்து சூழ்ச்சி பண்றது இவனுங்க இது எல்லாத்துக்கும் பிரெயினா இருக்கிறது ஆரிய பிராமணர்கள். ஆர்எஸ்எஸ் ஹெட் அவனுங்க தான் பிராமின்ஸ். இந்தியா ஒரு பிராமின் ராஜ்யமா மாத்தணும், அதான் அவங்களுடைய நோக்கம், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு பிராமண சர்வாதிகாரத்தை இந்தியாவில் கொண்டு வரணும், எல்லாரும் அவங்களுக்கு கட்டுப்பட்ட அடிமைகளா இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி இந்த இந்தியாவை வந்து மாற்றி அமைக்கணும், அதுதான் அவங்களுடைய நோக்கம். அதை நோக்கி தான் அவங்களை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவனுங்க சூழ்ச்சி பண்ணி என்ன பண்ணாங்க, சரி ஊழல் பிரச்சனைன்னு சொல்லி அதை ஒன்று கிளப்பி விட்டானுங்க. எதிர்கட்சிகள் பூரா ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அதை ஃபுல்லாக அம்பலப்படுத்தி அதை வச்சு பவரை கேப்சர் பண்ணாங்க. கேப்சர் பண்ணிட்டு இப்போ என்ன பண்றாங்க, இவிஎம் தான் இப்போ கடைசியாக அவங்க கையில் இருக்கிற ஒரே ரூட். ஏன்னா இவனும் ஊழல்வாதிகள்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. மக்களுக்கு எல்லாத்துக்கும் பல லட்சம் கோடி ரூபாய் வாங்கி பேங்க்ல இருந்து இவனுங்க வந்து இஷ்டத்துக்கு அள்ளி கொடுக்குறானுங்க. இவனுங்களுக்கு வேண்டிய ஆட்களுக்கு குஜராத்காரங்களுக்கு அள்ளி கொடுக்குறானுங்க. அவனுங்க பணத்தை வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடிடுறானுங்க. இவனுங்க அதை தள்ளுபடி பண்ணிடுறானுங்க. அதுல இதை விட பெரிய ஊழல் என்ன இருக்கு, உலகத்திலே பெரிய ஊழல் இதுதான் அப்படின்றதெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால ஊழலும் எடுபடாது. மத ரீதியாக இவனுக்கு சும்மா மதத்தை வச்சு மக்களை ஏமாத்துறாங்களே தவிர இவனுக்கு வந்து அதுவும் மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப இதுலெல்லாம் தெளிவான மக்கள் கடைசியா வந்து எதை வச்சு இப்ப ஏமாத்திட்டு இருக்காங்கன்னா அடுத்து இவனுங்க இவிஎம் தான் இவங்க கடைசியா மிஞ்சிருக்கக்கூடிய ஒரே கருவி.
இவிஎம் வச்சு தான் இவனுக்கு வந்து சென்ட்ரல்லையும் பவர்ல இருக்கானுங்க, பல மாநிலங்கள்லையும் பவர்ல இருக்கானுங்க. ஒவ்வொரு மாநிலமா இவனுங்க வர்றதுக்கான பிளானை போடுறதும் இந்த இவிஎம் இருக்கின்ற தைரியம் மட்டும்தான். அப்போ இவிஎம் காலி பண்ணிட்டோம்னா வந்து இவனுடைய டோட்டல் பிளானும் காலி. இவனுங்களை ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிகாரத்துல புதுசாக இவங்களுக்கு அதிகாரத்துக்கு வராமல் தடுக்க முடியும். இவனுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லயே வந்து நியாயமான தேர்தல் நடந்தால் இவனுங்களை காலி பண்ணிட முடியும். அப்போ அது இவிஎம் வந்து ஒழிக்கணும். இவிஎம் ஒழிக்கிறது மட்டும்தான் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே வழி. அப்போ அதை வந்து எப்படியெல்லாம் இவனுக்கு ஃப்ராட் பண்றாங்க எல்லாத்தையும் நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இவனுக்கு ரூட் இவிஎம் ரூட்டு தான், அதில் சோர்ஸ் கோட் வச்சு தான் விளையாடுறானுங்க. டெக்னாலஜி இவனுக்கு கையில் இருக்கு, இவனை கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு தான் விளையாடுறானுங்க. இந்த உண்மைகள் வந்து இந்த தலைமுறைக்கு போய் சேர்ந்ததுன்னா போதும், இவனுக்கு காலி ஆயிரும். அதான் கடைசியாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இது வந்து இந்த ஜென்ரேஷன், இன்னைக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய டெக்னாலஜி தெரிஞ்ச ஜென்ரேஷன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான பேர் சாஃப்ட்வேர் படிச்சவங்க இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க, இன்ஜினியரிங் காலேஜஸ்ல நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு, இந்த தலைமுறைக்கு வந்து இந்த ஓட்டுன்றதே வந்து திருட்டுது, எலெக்ஷனுங்கிறதே திருட்டுத்தனமா நடக்குது அப்படிங்கிறது தெரியாது அவங்களுக்கு. இன்னும் அவங்க அதை ஏமாத்திட்டு இருக்காங்க. அப்போ அது எப்படி நடக்குது அப்படிங்கிறத ஃபுல்லா வந்து கொண்டு போய் சேர்த்துட்டோம் அப்படின்னா காலி. இந்த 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 இவனுக்கு இந்த இவிஎம் வச்சு விளையாடவே முடியாது. இவிஎம் தூக்கி போடுறத தவிர வேற வழியே கிடையாது. ஏன்னா நாடு பூரா அது ஒரு பெரிய வேவு மாதிரி கிளம்பிடும். இப்போ ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற போராட்டம் வந்ததுக்கான காரணம் என்ன? அந்த விஷயம் வந்து முழுசா கீழே வரைக்கும் போச்சு இளைஞர்களுக்கு. அது நம்முடைய கலாச்சாரம் சம்மந்தப்பட்டது, பாரம்பரியமா அது நடந்துகிட்டு இருக்கு. அது இன்ன நோக்கத்துக்காக வந்து அதை தடுக்கிறானுங்க அப்படின்றதெல்லாம் வந்து எல்லாரும் வந்து ஏத்துக்கிட்டாங்க. அந்த கருத்தை ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டு அப்போ அந்த போராட்டத்தில் இளைஞர்கள் ஃபுல்லாக இறங்குனாங்க. நான் மக்கள் பூரா சப்போர்ட் பண்ணா அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுச்சு. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் ஓட்டுரிமை. இது ஓட்டுரிமை தான் நம்மளோட அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட். அது ஓட்டுரிமை இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது, மொத்தமாக அடிமை தான் நம்ம. அப்போ அந்த ஓட்டுரிமையே வந்து ஃப்ராடாக இருக்குது. அந்த ஓட்டு எலெக்ஷன் சிஸ்டமே திருட்டுத்தனமாக இருக்குது. இவிஎம் வச்சு இப்படிலாம் டெக்னாலஜியை பயன்படுத்தி திருடுறானுங்க அப்படின்ற உண்மை இந்த இளைஞர்களுக்கு கீழ்மட்டத்தில் போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா வந்து அது ஒரு பெரிய புரட்சியாக மாறும். EVM-க்கு எதிரான பெரிய போராட்டமாக மாறும். தமிழ்நாட்டில் இருந்து கிளம்பிச்சுன்னா இந்தியா பூரா அதை பிடிச்சிக்குவோம். இந்தியா பூரா தெரியும் எல்லாருக்கும் இவிஎம்ல தான் ஃப்ராடு நடக்குதுன்னு சொல்லி. தமிழ்நாட்டில் தான் இன்னும் வந்து அதை முழுசா அதை தெரிய விடாம மறைச்சிக்கிட்டு இருக்காங்க பல்வேறு சூழ்ச்சிகளை பண்ணி. அப்போ அதை கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்றது நம்முடைய அடுத்த திட்டம். நம்ம ஒரு டெமோ பண்ணி காட்ட போகிறோம். இதுக்குன்னு சொல்லி இவிஎம் மிஷினை ரெடி பண்ணி நம்ம ஒரு அதுக்கு ப்ரோக்ராம் பண்ணி எப்படியெல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ண முடியுன்றதை நம்ம ப்ரோக்ராம் பண்ணி அதை வந்து டெமோ பண்ணி நம்ம வந்து ஃபுல்லாக காட்ட போகிறோம். இவனுக்கு தடுப்பானுங்க வழக்கம் போல வந்து, ஏன்னா இவனுக்கு போலீஸ் சும்மா இருக்க மாட்டானுங்க, பிஜேபிக்காரனுங்க சும்மா இருக்க மாட்டானுங்க, இவனுக்கு தடுப்பானுங்க. அதை கண்டிப்பாக இவனுக்கு வந்து தடுப்பானுங்க. தடுக்கிறதே அது பெருசாகும். இவனுக்கு தடுத்தானுங்களே ரொம்ப பெருசாக மாறும். அதான் நம்முடைய பிளான். ஃபுல்லாக வந்து அடுத்து நம்ம செய்ய போகிற பணி வந்து இதுதான். இவிஎம் ஒரு மாடல் தயார் பண்ண போகிறோம். அந்த மாடலில் வந்து எப்படியெல்லாம் மோசடி நடக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக இளைஞர்களுக்கு மக்களுக்கு வந்து அங்கங்கே நம்ம வந்து டெமோ பண்ணி காட்ட போகிறோம்.
அதை டெமோ பண்ணி காட்டும் போது அது ஒரு எல்லாருக்கும் உண்மைகள் தெரியும். அது ஒரு மூமெண்ட்டாக கிளம்பும். அது ஒரு பெரிய மூமெண்ட்டாக கிளம்பும். நாடு பூரா ஒரு EVM-க்கு எதிரான ஒரு புரட்சியாக அது உருவாகும். மற்ற கட்சிக்காரெல்லாம் சும்மா தான் இருப்பான். மற்ற கட்சிக்காரன் ஏன்னா இவங்க எல்லா பேரும் RSS operator, RSS தான் ஆப்ரேட் பண்றான். அவனை என்ன பண்ணுவானுன்னா வேற வேற விஷயம் பேசி டைவர்ட் பண்ண பார்ப்பானுங்க. இந்த பிரச்சனையை வந்து நம்ம இந்த ரூட்லயே போயிட்டு இருப்போம். EVM தடை பண்ணணும், EVM ஒழிக்கணும், ஜனநாயகம் வேணும், ஓட்டுரிமை வேணும், இதே நம்ம பேசிட்டு இருப்போம். இதுக்கான ப்ராசஸ் நம்ம போவோம். இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுவானுங்கன்னா இதை விட்டுட்டு இதுல இருந்து நம்மளை டைவர்ட் பண்றதுக்கு வேற வேற விஷயங்கள் பேசிட்டு இருப்பாங்க. அதுலேயே அவனுக்கு எக்ஸ்போஸ் ஆயிடுவானுங்க. கடைசியா மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், ஓ இதுதான் உண்மையான கட்சி, மக்களுக்காக போராடும் கட்சி தான் மக்களுக்கான ஒரு கட்சி, மற்றவங்க எல்லாம் ஃப்ராடு, சும்மா ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அப்ப அந்த உண்மை தெரியும் போது கட்சி வளரும், கட்சி பெரிய அளவுக்கு வளரும், லட்சக்கணக்கான மக்கள் இதை நோக்கி திரும்புவாங்க, நாடு பூரா இந்த கட்சி வளரும். EVM காலி பண்ணிடலாம். இளைஞர்களுக்கு ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா அது ஒரு பெரிய புரட்சியாவே மாத்தி EVM வந்து காலி பண்ணிடலாம். ஒரு பெரிய கட்சியும் பெரிய அளவுக்கு வளர்த்துடலாம். பிஜேபி எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சி இதுதான், பிஜேபி அரசு பாசிசத்தை வீழ்த்தக்கூடிய கட்சி இதுதான் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டோம்னா கண்டிப்பா வந்து எலெக்ஷன்ல வந்து எலெக்ஷனை நியாயமா நடக்க வைக்கலாம். அவங்களை காலி பண்ணி மக்களுக்கான ஒரு ஆட்சியை கொண்டு வந்துடலாம். இதுதான் நம்முடைய திட்டம். இந்த திட்டம் வந்து சாத்தியமான திட்டம் தான். இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து மக்களோட உணர்வு தான் வேணும். மக்களோட உண்மையில புரிஞ்சுக்கணும், உணர்வு வேணும். பணம் வேணாங்க பெரிய பெரிய விஷயம். இத்தனை வருஷமா நாங்கள் கடத்தி கொண்டு வந்துட்டோம். ஒரு சாதாரண கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்தேன் நான் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ல இருந்தோம், நான் வாங்குற பென்ஷன்ல இருந்து இவ்வளவு தூரம் நகர்த்தி கொண்டு வந்துட்டேன் என்னுடைய பிள்ளைங்களோட சப்போர்ட்டோட. குணா இன்னைக்கு அவரும் தன்னுடைய பங்களிப்பா அவரும் கொடுத்துட்டு இருக்காப்புல, சாஃப்ட்வேர் இன்ஜினியருடைய மருமகன். இந்த மாதிரி ஒரு சிலருடைய பங்களிப்பிலேயே நாங்கள் இத்தனை வருஷமா இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, ஒரு அமைப்பு மக்களுக்கு இதுதான் உண்மை, இதுதான் தீர்வு அப்படின்னா வந்து மக்கள் பணம் கொடுக்கறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆளுக்கு 100 ரூபா கொடுத்தா போதும். இதுல ஆர்வம் இருக்கக்கூடிய எல்லாரும் ஆளுக்கு 100 ரூபா கொடுத்தாலே இதை வந்து எந்த பிரச்சனையும் நகர்த்திட்டு போயிடலாம். ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அதனால வந்து இதையெல்லாம் சாதிக்க முடியும், இதை வந்து EVM ஒழிக்க முடியும், கீழே வரைக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியும், இதுக்கு எதிராக ஒரு மக்கள் புரட்சி உருவாக்க முடியும், இளைஞர்கள் மூலமா ஒரு புரட்சி உருவாக்க முடியும், இவனுக்கு எல்லாத்தையும் அம்பலப்படுத்தி மக்களுக்கான ஒரு கட்சியை உருவாக்க முடியும், மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க முடியும், அந்த பாசிஸ்டுகளை வேரோடும் வேரோடைய மண்ணோடும் வீழ்த்த முடியும். அது நம்பிக்கையோட தான் நம்ம வந்து இயங்கிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கையோட அந்த இயக்கத்தை வளர்க்கக்கூடிய வேலையை வந்து எல்லாரும் செய்யணுன்றதான், மக்கள் எல்லாம் செய்யணுன்றதான் நம்முடைய வேண்டுகோள்.